அன்பு நேர்களே, மீண்டும் ஒரு சந்திப்பில் உங்களை சந்திப்பதில் மட்டிலா மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் கண் ரஞ்சித் மனோகரன் அவர்கள் லண்டன் அவர்களுக்கு எமது இதய நன்றிகள். மிக நீண்ட காலங்களாக எனது ஆய்வுகளை கேட்டு கருத்துக்கள் முன்வைக்கும் ஒரு அன்பர் லண்டன் ரஞ்சித் மனோகரன் அவர்களுக்கு மீண்டும் எமது இதய நிறைந்த நன்றிகளை சமர்ப்பணமாக்குகின்றேன். குறுகிய காலத்தில் இணைந்து கொண்ட கதிர்காமநாதன் கபிலன் அவர்களுக்கும் எமது இதய நிறைந்த நன்றிகளை இத்தால் அவர்களுக்கும் சமர்ப்பணம் செய்கின்றேன். மற்றொரு அன்பர் user one dash five U nine U, அவர் அவருடைய பெயர் முகவரி அட்மினால் கேட்கப்பட்டிருக்கின்றது. அவர் உரிய நேரத்திற்கு அந்த தனது பெயர் இடத்தை சொல்லவில்லை என்பதால் அவசரமாக அவருக்கு ஒரு பதிலளிக்க வேண்டியுள்ளதால் அவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டேன். ஏனெனில் எனது மனநிலையை இந்த நேர்களில் எனது மனநிலையை அவர் ஒருவராக புரிந்து கொண்டு பதில் கொடுத்துள்ளார். அவருக்கு எனது நன்றியை மீண்டும் சமர்ப்பணம் செய்கின்றேன். எமது நேர்கள் ஆக்கப்பூர்வமான கேள்விகளை பதிவு செய்து விடுங்கள். என்னால் முடிந்த அளவு பதில் வழங்க முடியும் என்பதையும் இத்தால் அறிய தருகின்றேன். மற்றும் கடல் கடந்து யாராவது நல்ல செய்தி தளம் ஒன்று எம்முடன் இணைந்து கொண்டால் என்னால் எங்கிருந்து சொல்ல முடியாத பல புலனாய்வு தகவல்களை மற்றும் மறைக்கப்பட்ட தகவல்கள் உண்மைகளை ஆஹ் வழங்கலாம் என்பதுடன் எனது சொந்த வாய்ஸ் இல்லாமல் ஏஐ வாய்ஸ் மூலமாக சேஞ்ச் பண்ணி வழங்கலாம் என்று இத்தால் அறிய தருகின்றேன். ஆனால் ஏஐ வாய்ஸை கேட்டுவிட்டு குறை கூறக்கூடாது என்பதையும் நான் உங்களுக்கு இத்தால் அறிய தருகின்றேன். எனது பாதுகாப்பு கருதி எனது பெயர் வாய்ஸ் இல்லாமல் இங்கிருந்து ரெக்கார்ட் செய்யப்பட்டு சென்னைக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து குறித்த செய்தித்தளத்துக்கு அனுப்பலாம். வாரத்தில் மூன்று தடவை முற்று முழுதாக உளவு தகவல்களாக இந்த பலவீன ஆட்சியாளர்களின் பல பல வகையான பலவீனங்கள் பற்றியும் மஹிந்த ராஜபக்ச கம்பெனியுடனும் ரணில் அவர்களையும் இந்த ஆட்சியாளர்களின் பாதுகாப்பு துறையினர் எந்த அளவு நெருக்கம் கொண்டுள்ளார்கள் என்பதை நாம் திட்ட தெளிவாக அந்த தளத்தின் ஊடாக சொல்ல முடியும். கடல் கடந்து நன்றாக இயங்குகின்ற பணத்தை எதிர்பார்க்காத ஒரு தளம் ஒன்று வருமானால் நிச்சயமாக அந்த தளத்துடன் நாம் சேர்ந்து இயங்கலாம் என்பதை இத்தால் அறிய தருகின்றேன். மற்றது ஆஸ்திரேலிய ஆய்வாளர் அருள் பொன்னை அவர்களுடன் நெற்றிக்கண் பார்வை என்னும் நிகழ்ச்சி ஒன்றை சொல்லிதா கடந்த வாரம் சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த நிகழ்ச்சி ஏற்கனவே நெற்றிக்கண் என்ற நிகழ்ச்சி ஒன்று வேறு ஒரு செய்தித்தளத்தில் செல்வதாக லண்டனிலிருந்து ஒரு வக்கீல் அன்பர் ஒருவர் ஆதாரபூர்வமாக அறிவித்திருந்தார். அதனால் அந்த நிகழ்ச்சியை செய்ய முடியாமல் போய்விட்டது. அதற்காக வேறு பெயரில் வேறு நிகழ்ச்சி ஒன்று மிக விரைவில் நாங்கள் அருள் பொன்னை அவர்களுடன் சேர்ந்து இணைந்து செய்யவிருக்கின்றோம். அந்த பெயர் நிகழ்ச்சி பற்றி நாங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என்பதையும் இத்தால் நிமித் செய்கின்றேன். ஆஹ் கடந்த ஆஹ் நிகழ்ச்சியில் சவுண்ட் வாய்ஸ் அதெல்லாம் நிறைய வந்தது. அதை குறித்து நாம் உடனடியாக அட்மினுக்கு தெரிவிக்கப்பட்டு அப்புறம் மூலம் பதிலளிக்கப்பட்டு அதற்கான மொத்த ஒட்டுமொத்தமாக எல்லா நேயர்களுக்கும் அந்த பதில் தரப்பட்டிருக்கிறது. இனிமேல் அந்த குறைகள் வராமல் அதை நாங்கள் சரி செய்வோம் என்பதையும் இத்தால் எமது நேயர்களுக்கு அன்பாகவும் பணிவாகவும் அறிவித்துக் கொள்கின்றேன். மற்றது, நான் ஒரு முழு நேர ஊடக பணியாளர் அல்ல என்பதையும் எமது நேயர்களை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதனால் என்னுடைய சொந்த வேலைகள் கடந்து கிடைக்கின்ற நேரங்களில் இந்த செய்திகளை தர முடியும் என்பதையும் நான் இத்தால் அறிவித்து தருகின்றேன். எந்த கொஞ்சம் செய்தி பிந்தும், ஆனால் பிந்தினாலும் உங்களுக்கு லேட்டஸ்டாக லேட்டஸ்ட் செய்திகளை உங்களுக்கு உள்புகுந்து தர முடியும் என்பதையும் அறிய தருகின்றேன். ஏனெனில் வெளிவராத செய்திகளாக, மறைக்கப்பட்ட உண்மையாக, தேடி முகந்து எடுக்கப்பட்ட செய்திகள் தான் நான் உங்களுக்கு தொகுத்து வழங்க முடியும். அப்படியான செய்திகள்லாம் இப்போதும் வழங்கி கொண்டிருக்கின்றேன். எனவே அதையும் எமது நேயர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நான் ஒரு ஃபுல் டைம் ஒர்க்கர் அல்ல. எனது எனது எனக்கு கிடைக்கும் நேரங்களில் இது இந்த இப்படியாக என்றால் நான் சுமார் பத்து மணி நேரம் செலவழிக்க செய்யவிடும். அதெல்லாம் முடியாத காரியம். எனவே அதில் இந்தியர்கள் அவர்கள் நமது சில விடயங்கள் அவர்களுக்கு தெரியாம இருக்கின்றது. அவர்களை இப்போ நான் பழக்கி ட்ரைனிங் கொடுத்து வருகின்றேன். ஏனெனில் அவர்களை நெட்கள் அந்த நெட் நெட் மூலமாக சில படங்கள் தேட வேண்டியிருக்கு இல்லையா, அவர்களுக்கு சில பெயர்கள் தெரியாது. அதற்காக நான் நிறைய பயிற்சி கொடுத்து வருகின்றேன். எனவே அவர்கள் அந்த எடிட்டிங் பண்ணுபவர்களுக்கு இதை யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, தெளிவா நான் சொல்றேன். எனவே அவர்களுக்கு எடிட் பண்ணுவர் ஒரு என்ஜினியர், அவர் ஒரு இளம் என்ஜினியர் என்று சொல்லுகின்றார்கள். அவரை எனக்கு தெரியாது. ஆனாலும் அவருக்கு நான் நிறைய சில விடயங்களை முன்கூட்டியே சொல்ல வேண்டியிருக்குது, அவருக்கு ட்ரைனிங் கொடுக்க வேண்டியிருக்குது. அவசரமாக எம்மிடம் பன்னெண்டு செய்திகள் பெண்டிங் இருக்கிறது. அவங்களுக்கு வழங்கக்கூடியவாறு இரண்டு செய்திகளை அவசரமாக வழங்க போகின்றேன். அது ரணில் பற்றிய செய்தி ஒன்றும் ஐஜிபி தகவல் ஒன்றும் தரப்போகின்றேன்.
ஜேவிபி அரசாங்கம் காவல்துறையின் கடமைகளில் தலையிடாது என்பது அரசாங்க அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அடிக்கடி கூறும் ஒரு வார்த்தை. போலீஸ் துறையில் பணியாற்றிய ஒரு எஸ்ஐயிடம் பொது பாதுகாப்பு துறை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அவர் ஓய்வு பெற்ற எஸ்எஸ்பியிடம் ஆலோசனை பெறுகின்றாராம். அவரது சேவை காலத்தை பார்க்கும் போது இந்த ஓய்வு பெற்ற எஸ்எஸ்பி ஓய்வு பெறும் நாள் வரை ராஜபக்ச குடும்பத்திடன் விசுவாச இருந்தார் என்பது ரகசியம். ஆளும் ஜேவிபி அரசாங்கத்தை தர்ம சங்கடப்படுத்த வேண்டும் காவல்துறை பலவற்றை செய்கிறது. நாட்டில் நடக்கும் ஒவ்வொரு காவல் கடமைக்கும் பொறுப்பாக ராஜபக்ச குடும்பத்திற்கு நெருக்கமான காவல் அதிகாரம் ஒப்படைப்பது இந்த ஆலோசகரின் பழக்கமாகிவிட்டது. அவரது காவல்துறையில், அதாவது காவல்துறையில் பலர் மஹிந்தர் கம்பெனியில் முக்கிய பிரமுகர்களாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். பொது பொது பாதுகாப்பு அமைச்சகத்தின் விவரங்களை விவரிக்க விளக்கப்படும் போது அமைச்சர் இல்லாத போது ஓய்வு பெற்ற சீனியர் டிஐஜி ரவி செனிவிரத்ன அவர்கள் மேல்தளத்தை சும்மாவே இருக்கின்றாராம். பேரளவில் மட்டுமே இருக்கின்றார். அண்மையில் நடந்து முடிந்த தலதா மாளிகை நினைவு சின்ன கண்காட்சியில் ராஜபக்ச காலத்தில் காவல்துறை கடமைகளில் பொறுப்பை ஒப்படைத்த காவல்துறை தலைவர் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார். அப்போது அவருடன் கண்டி மசாஜ் கிளினிக் உரிமையாளருக்கு அடுத்ததாக காவல்துறை தலைவர் இருக்கின்றார். கண்டியில் உள்ள இந்த மசாஜ் மருத்துவமனை ஒரு விபச்சார விடுதி என்பது யாருக்கு தெரியும்?
அதன் பெயர் சிங்களத்தில் சம்பஹனா என்றாலும் காவல்துறை தலைவரின் நண்பர் ஒரு விபச்சார விடுதி உரிமையாளர் இருந்ததால் காவல்துறை தலைவரின் கடமைகள் எப்படி இருக்கின்றது என்பது குறித்து கருத்து தெரிவிப்பதில் நாம் அர்த்தமில்லை. ராஜபக்சவுடன் நெருங்கி பழகும் பல காவல்துறை தலைவர்கள் திரைக்கு பின்னால் போதைப் பொருள் கடத்தல் மன்னர்களும் கடமையில் இருக்கின்றார்கள். ராஜபக்ச குடும்பத்தினர் ஆட்சியில் இருந்தபோது செய்த போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கைகளை சுதந்திரமாக மேற்கொள்ள அனுமதிக்கப்படாததால் அனுமதிக்கப்படாததால் அந்த போலீஸ்காரங்க ஜேவிபி அரசாங்கத்துடன் பகைமை கொண்டுள்ளனர். ஆனால் மஹிந்தர் மஹிந்தர்களின் தீவிர பக்தர்களாக இருந்த இந்த காவல்துறை தலைவர்கள் இப்போது ஜேவிபி கொள்கைகளை ஆதரிப்பு ஆதரிப்பது போல் நடிக்கின்றார்கள். இந்த நடிப்பை டில்வின் சில்வாவும் அதிபர் அனுரகுமார திசாநாயக்கவும் நம்புகின்றார்கள். ஜேவிபி அரசாங்கத்தின் பொது பாதுகாப்புத்துறை அமைச்சர் இவைகள் பற்றி எதுவும் தெரியாது. பிரதி அமைச்சர் பட்டாலா காவல்துறையின் கடமையில் அரசாங்கம் தலையிடையில் தலையிடவில்லை என்று பெருமையுடன் கூறி வந்தாலும் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது ராஜபக்சேவுடன் தொடர்புடைய காவல்துறை தலைவர்கள் அமைதியாக இருந்தனர். ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. இந்த அரசாங்கம் ஆட்சி அமைந்த போது மஹிந்தர் கம்பெனியின் பிரதானிகளுக்கு ஒரு அச்சம் இருந்தது. ஆனால் இந்த அச்சம் பலகீனமான ஆட்சியாளருக்கு பல விடயங்கள் நிர்வாக கட்டமைப்பு முறைமைகள் தெரியாது என்பதனால் மஹிந்த பிரதானிகள் கை ஓங்கிவிட்டது. இப்போது இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் அதிருப்தியாக மாறி மக்கள் ஆங்காங்க மக்கள் எதிர்ப்பு கிளம்ப வேண்டும் என்று மறைமுகமாக மஹிந்தர் பிரதானிகள் செயல்பாடுகள் மாறி வருகின்றது. இப்போது இந்த ஆட்சியில் ஒட்டிக்கொண்ட மஹிந்தர் பிரதானிகள் சிங்கள மொழி யூடியூபர்களும் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான செய்திகளை கொடுத்து, அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்ப்பு செய்திகளை கொடுத்து, அரசாங்கத்துக்கு எதிராக இந்த ஒட்டுண்ணிகளின் செயற்பாடுகள் இருந்து வருகின்றது. அதாவது இந்த அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும் என்று பல கைகள் இணைந்து விட்டது. காரணம் என்ன? உழைப்பு நடத்த இந்த ஆட்சி விடுவதாக இல்லை. ஆனால் ஆட்சிக்கு எதிரான திரைமறைவு வேலைகள் கச்சிதமாக நடந்து வருகின்றது. டில்வின் சில்வா பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் விடயத்தில் மாற்றம் கொண்டு வரவில்லை என்றால் இந்த ஆட்சிக்கு ஆபத்தாக மாறிவிடும் என்பதை ஆணித்தரமாக சொல்லுவேன். இந்த விடயத்தை நான் ஆணித்தரமாக பதிவு செய்கிறேன். இந்த விடயத்தில் டில்வின் சில்வா உறுதியான முடிவு எடுக்கவில்லை என்றால் நிலைமை மிகவும் மோசமாக மாறிவிடும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கின்றேன். இஸ்ரேலுக்கு எதிரான ஸ்டிக்கரை ஒட்டிய முஸ்லிம் இளைஞர் குறித்து ஜனாதிபதியிடம் பிழையாகவே சொல்லப்பட்டுள்ளது. அந்த சம்பவம் குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகள் அதிபர் திசநாயக்காவுக்கு அளித்த தகவல் அப்பட்டமான பொய். அந்த தகவலை அதிபர் திசநாயக்கா நம்பினார். இந்த அரசாங்கத்தின் மீது முஸ்லிம்கள் எதிர்ப்பு உருவாக வேண்டும் என்று ஆட்சியில் ஒட்டியுள்ள மகிந்தர் பிரதானிகளின் பாரிய திட்டம். இவைகள் பற்றி இன்னும் டில்வின் சில்வா மற்றும் அதிபர் திசநாயக்காவுக்கு புரியவில்லை. ஈஸ்டர் தாக்குதலுக்கு பொறுப்பானவர்களை வெளிப்படுத்துவதாக அதிபர் திசநாயக்கா அவர்கள் கூறினார்கள். ஆனால் அவர் அவ்வாறு செய்ய தவறிவிட்டார். ஜனாதிபதி ஈஸ்டர் கமிஷன் அறிக்கையை சிஐடிக்கு அனுப்புவதன் மூலம் மயிரிழையில் ஈஸ்டர் சூத்திரதாரிகளை காப்பாற்றியுள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஈஸ்டர் விடயத்தில் அதிபர் திசநாயக்காவை சிக்கலில் மாட்டியுள்ளார்கள் காவல்துறை தலைவர்கள். இந்த காவல்துறை அதிகாரிகள் தான் பொது பாதுகாப்பு அமைச்சரால் தங்கள் கடமைகளை சுதந்திரமாக செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இந்த சதித்திட்ட சூழலை டில்வின் சில்வா அதிபர் திசநாயக்கா புரிந்து கொள்ளவில்லை என்றால் ஆட்சிக்கு பெரும் ஆபத்தாக மாறப்படுகின்றது என்ற எச்சரிக்கைக்கு நாங்கள் விடுக்கின்றோம். என்ஐபியின் ஆலோசகராக நியமிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி எவன்கார்ட் கமாண்டர் என பணிபுரிவதாக வதந்திகள் உள்ளது. தேசிய புலனாய்வு சேவையின் இயக்குனர் கொஞ்சம் கடினமானவர் என்பதால் அது இன்னும் புதுப்பிக்கப்பட்டவரால் இன்னும் ஊர்ஜிதமாக்கப்படவில்லை. அதாவது காவல்துறையின் முக்கிய பதவி வகிப்பவர்கள் எல்லோருமே மகிந்தர் காலத்தில் அழகாக மகிந்தருடன் நெருக்கமாக இருந்தவர்கள் என்பதையும் எமது நேர்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்போதைக்கு காவல்துறை நிர்வாகம் ஜேவிபி ஆட்சியின் கையில் இல்லை. ஒவ்வொரு காவல்துறை அதிகாரியும் அவரவர் வேலையை தங்கள் இஷ்டப்படி செய்கின்றார்கள். இந்த போலீஸ் தலைவர்கள் இன்னும் மொட்டு அணிக்காகவும் மற்றும் ஜே யுஎன்பி அணிக்காகவும் கையாளுகின்றனர். அதாவது ரணில் ஐயா இப்போது மிகவும் அரசியல் ரீதியாக குழப்பத்தில் இருக்கிறார். நாமல் ராஜபக்சவின் பை தக்சலாவில் நடைபெற்ற விருந்தில் கலந்து கொண்ட ரணில் பின்வருமாறு கூறினார். இலங்கை வேறுபட்ட கதையை ஊக்குவிக்க முயன்றால் அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் செயல் கோபப்படுவார். மேலும் அவர் தனது பதவி காலத்தில் உக்ரைனில் தலைமையில் எவ்வாறு நடத்தினார் என்பது போன்ற அதிக வரிகளை விதிப்பதன் மூலமோ அல்லது ராஜதந்திர நடவடிக்கையின் மூலமோ கூட பதிலளிக்க நேரிடும். ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் அரசியல் சக்தியில் இருப்பதாக இந்த நாட்டில் பெரும்பாலான மக்கள் நம் பெரும்பான்மையான மக்கள் நம்புகின்றார்கள். ஈஸ்டர் தாக்குதலுக்கு பொறுப்பான அரசியல்வாதிகளை காப்பாற்றுவதற்கான தீய பிரச்சாரம் ரணில் ராஜபக்ச கூட்டு கம்பெனி மற்றும் கம்பன் பிரிவின் கூட்டு சூழ்ச்சி என்பது இப்போது மிக தெளிவாக தெரிகிறது. சண்டே டைம்ஸ் அரசியல் எழுத்தாளர் ஒருவர் மற்றும் ரோகண குணரத்தினமும் பங்கேற்கின்றார். மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இல்லாத கடந்த காலங்களில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பந்தமாக இந்தியாவை சாடி வந்தார் அல்லவா? ஆனால் இப்போது ஐஎஸ்ஐஎஸ் செய்ய குற்றம் சாட்டுகின்றார். அமெரிக்காவின் எஃப்பிஐயின் அறிக்கை ஒன்றும் வெளியாகி பலருக்கும் செய்தி தீனியாக போற்றிருந்து என்று நாம நேற்று முன்தினம் சொல்லி நின்றல்லவா? ஈஸ்டர் குண்டுவெடிப்பு பற்றி எஃப்பிஐ அறிக்கை செய்வதற்கான எந்த ஆதாரமும் உத்தியோகமும் இல்லை. ஆனால் அப்படியான ஒரு அறிக்கை வெளியாகப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் எங்குமே சிங்களத்தை யாராவது குற்றவாளியாக சொல்லவில்லை. எஃப்பிஐ அறிக்கையை பொய்யான தயாரிப்பு, பல சிங்களம் தப்பிக்கொள்ள ஐஎஸ்ஐயின் தலையில் அப்போதே கட்டப்படுது என்று நேற்று சொன்னேன் அல்லவா? ஆம், ஈஸ்டர் குண்டுவெடிப்பு காலம் என்பது மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாகவும் ரணில் விக்ரமசிங்கே பிரதமராகவும் ஆட்சியில் இருக்கும் போது நடக்கின்றது என்பதையும் நேர்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று நேற்று முன்தினமே சொல்லியிருந்தேன் அல்லவா? இப்போது ரணிலின் கருத்தை கேளுங்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்தவுடன் அமெரிக்க ஜனாதிபதி ரொனால்ட் ட்ரம்ப் தன்னுடன் பேசியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் தெரிவிக்கின்றார். மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நேற்று முன்தினம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்த உடனே ட்ரம்ப் தனக்கு எஸ் எம் எஸ் ஒன்று அனுப்பி அனுப்பியுள்ளாராம். குறித்த குறுஞ்செய்தியில் எஃப்பிஐ குழு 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 ஒன்றை இலங்கைக்கு அனுப்ப தயாரெனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் என்ன உதவி வேண்டுமென செய்ய தயார் என்று ட்ரம்ப் சொல்லியிருந்தாராம். இதையடுத்து பல்வேறு தரப்பினுடன் கலந்துரையாடிய ட்ரம்ப் மீண்டும் என்னுடன் பேசிய போது தாக்குதல் நடத்திய குழுவினர் ஐஎஸ்ஐஎஸ் உடன் தொடர்புடையவர்களை அன்று வேறு யாரும் இல்லை என கூறினாராம். ஒரு ஆய்வு நடத்தாமல், ஒரு விசாரணை நடத்தாமல் என்னென்று ISIS மற்றும் குறை கூற முடியும் என்பதையும் எமது நேயர்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் தாக்குதலுக்கு பின்னால் வேறு சில முஸ்லிம் தரப்பினர் இருப்பதாக தற்போது அரசாங்கம் கூறி வருகின்றது என தெரிவித்துள்ளார். அப்ப இது அதாவது இந்த உண்மையான குற்றவாளி திசை திருப்பி விட்டு ISIS சேர்ந்து முஸ்லிம் சேர்ந்து செஞ்சார் என்பதுதான் இங்கே வருகின்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டாக வரப்போகின்றது. இந்த ரணில் பையாவின் கருத்தின்படி இலங்கையில் சிஐடி துறை அமெரிக்க எஃப்பிஐ உளவுத்துறையுடன் இணைந்து செயல்பட வேண்டுமா? இல்லை என்றால் ஜனாதிபதி ரம் கோபமடைந்து விடுவாராம். இலங்கைக்கு எதிராக ஒரு போர் ஒரு போர் அரசியல் பிரசாரத்தை தொடங்குவாராம் என்று டில்வின் சில்வா அரசை பயங்காட்டுகின்றார். இதிலிருந்து எமது நேயர்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஈஸ்டர் குண்டுவெடிப்பு காலத்தில் ரணில் பிரதமர் இருந்தவர். இந்த விடயத்தை நேற்று இரண்டு இடங்களில் சுட்டிக்காட்டியிருந்தேன். இப்போது முடிச்சு போட்டு பாருங்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த எஃப்பிஐயின் கண்டுபிடிப்புகளை நிராகரிப்பது டொனால்ட் ட்ரம்ப் கோப கோப கோபப்படுத்தக்கூடும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருப்பதானது அமெரிக்காவுடனான அவரின் உறவு நெருக்கத்தை காட்டுகின்றது. இங்குதான் நமது சந்தேகம் எழுகின்றது. அமெரிக்காவுக்கான எஃப்பிஐக்கான நெருக்கத்தை ரணில் அழகாகவே காட்டுகின்றார். ஒரு தொலை ஒரு தொலைபேசி உரையாடலில் இலங்கையின் இலங்கையின் மூலம் அமெரிக்க வரிகளை நிறுத்த முடியும் என ரணில் கூறியிருப்பாராம். தற்போது எஃப்பிஐயின் கண்டுபிடிப்புகள் குறித்து அரசாங்கத்தை எச்சரிப்பதும் ரணில் அமெரிக்க உறவுகளின் நெருக்கத்தை காட்டுகின்றது. அப்படியானால் ரணில் அமெரிக்காவை வைத்து எதையும் சாதிக்கலாம் இல்லையா? கடந்த பொது தேர்தலில் ஒரு மாதத்திற்கு முன்னர் அரச உளவு பிரிவின் ஸ்டேட் இன்வெஸ்டிகேஷன் யூனிட் அறிக்கை ரணிலுக்கு கிடைக்கின்றது. ஜேவிபி நூத்தி நாற்பது எம்பிக்கள் தான் பெறும் என்ற அறிக்கை தான் அது. அதன் பிரகாரம் அருகம்பை குண்டு புரளி பற்றிய ஊடறுப்பில் நான் சொன்னேன் ஜேவிபி நூத்தி நாற்பது ஆசனங்களுக்கு மேல் பெறும் என்று. ஆனால் தேர்தலின் இறுக்கு இறுதிக்கட்டம் நெருங்கிய போது நூத்தி ஐம்பத்தி ஐந்து ஆசனங்களுக்கு மேல் தாண்டி பெறும் என்று நான் சொல்லியிருந்தேன் அல்லவா தராசு மேடையில். கடந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் முடிந்து பொது தேர்தல் எதிர்பார்த்த நிலையில் திடீரென்று பொத்துவில் அருகம்பையில் தீவிரவாதிகளின் தாக்குதல் எச்சரிக்கை பற்றிய செய்தி ஒன்று அமெரிக்காவில் வெளியிடப்பட்டது. அந்த செய்தி வெளியானவுடன் பொத்துவில் அருகம்பையில் கொண்டு புரளி என்று அவசர ஊடறுப்பு கொண்டு வழங்கியிருந்தேன் அல்லவா? அது பொய்யான புரளி, அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை என்று சொல்லியிருந்தேன். இந்த புரளியின் திட்டம் என்ன? ஜேவிபிக்கு ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மை கிடைக்கக்கூடாது என்பதுதான் திட்டம். ஆனால் யாரது திட்டம்? நரியாரின் திட்டம். அப்போதே சொல்லியிருந்தேன் தோல்வி கண்டவர்களின் சதி திட்டம் என்று. அதாவது நாட்டில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு போன்று மீண்டும் பல குண்டுகள் வெடிக்குமா, இந்த ஆட்சி மீது ஒரு வெறுப்பு ஏற்படுத்த வேண்டும். இதுதான் நரியின் திட்டம். இப்போது சொல்லுங்கள், யாரது விருப்பத்தின் பேரில் யாருக்காக அமெரிக்கா அந்த பொய்ப்புரளியை அள்ளிவிட்டது என்று? அதிலும் நரியார் தோற்று போனார். இப்போது நரியார் தோற்றுத்தான் நிற்கின்றார். ரஷ்யா யுக்ரைன் போரை இலங்கையுடன் ஒப்பிடுகின்றார். ரணில் முற்றிலும் மாறுபட்ட இராணுவ மற்றும் அரசியல் சூழ்நிலைகளை கொண்ட இலங்கையும் உக்ரைனையும் ஒப்பிட்டு பார்ப்பதன் மூலம் ரணில் இந்த அரசின் மீது ஒரு பலாத்கார திணிப்பொன்றை திணிக்கின்றார் என்பதே உண்மை.
ரணில் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பொறுப்பான சக்திகளில் ஒருவரான கோதபய ராஜபக்சேவுக்கு அமெரிக்காவுக்கு செல்ல விசா கூட வழங்கப்படவில்லை. தீவிர கத்தோலிக்கரான ட்ரம்ப் உள்நாட்டில் உள்ள முக்கிய சர்வதேச கத்தோலிக்க சக்திகளுக்கு எதிராக செல்ல மாட்டார். அவர் அவர்கள் அனைவரும் நியாயமான மற்றும் வெளிப்படையான விசாரணைக்கு கோருகின்றனர். ஈஸ்டர் தாக்குதல்களை இனி விசாரிக்க கூடாது என்று எஃப் பி ஐ கூறியுள்ளதாம். இந்த விசாரணை குறித்து காவல்துறையிடம் மட்டுமே கேட்க வேண்டுமாம். இப்போது டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஜனாதிபதி ஆகியுள்ளார். சஹ்ரான் ஹாசிம் தான் மூளைசாலியாக செயல்பட்டார் என்று கூறும் அறிக்கையை நான் நம்புகிறேன் என்று ரணில் கூறுகிறார். இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விடயம் என்பதை நேயர்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்ப சஹ்ரானை தவிர யாருமே நீங்க நம்ப மாட்டீங்களா? சஹ்ரான் மாத்திரம் தான் செய்தாரா? அதுக்கு பின்னணி யாருமே இல்லையா? எல்லாமே சூத்திரது அவர்தானா? அப்ப அங்கு திணிக்கப்படுகிறது. அப்படி சொல்லும் அறிக்கை என்ன? அமெரிக்காவில் நவம்பர் ஒன்பது தாக்குதல் குறித்து எத்தனை விசாரணைகள் நடத்தப்பட்டன? கென்னடி படுகொலை தீர்ப்பதில் எஃப் பி ஐ வெற்றி பெற்றதா? ட்ரம்பிற்கு குழந்தை பாலியல் வன்கொடுமை செய்வர் எஸ்ரீனுக்கு இடையிலான மோசமான தொடர்பை எஃப் பி ஐ கண்டுபிடித்ததா? பேரழிவு ஆயுதங்கள் இருப்பதாக கூறி ஈராக் படையெடுப்பை எஃப் பி ஐ அம்பலப்படுத்தியுள்ளதா? ட்ரம்ப் மீது இரண்டு இரண்டு கொலை தாக்குதல்கள் நரோவில் உயிர் தப்பினார். அதை திட்டமிட்டவர்கள் எஃப் பி ஐ கண்டுபிடித்ததா? கொலையாளிகள் பிடிக்கலாம், தண்டிக்கலாம், சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்க வேண்டும் அல்லவா? ரணில் சொல்கின்றார், நாம் இதை மீண்டும் குழம்பினால் என்ன நடக்கும்? ஜனாதிபதி ரம்மை கோவைப்படுத்துவதன் விளைவுகள் உங்களுக்கு தெரியும், எங்களால் எதுவும் செய்ய முடியாது. இப்படி ஒரு பயம் காட்டுகின்றார். இலங்கையில் உள்ள ஒருவராக இருந்தாலும் சரி, அல்லது ஜனாதிபதி ட்ரம்மா இருந்தாலும் சரி, யாரிடம் கோபப்படும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையை உள்ளடக்கிய அமெரிக்க எஃப் பி ஐ அறிக்கை என்னிடம் உள்ளது, இதில் நான் முரண்பட முடியாது. இப்போது ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் உள்ள அரசியல் சக்திகளை விசாரிப்பதை இலங்கை நிறுத்த வேண்டும் என்று கூறுகிறார் ரணில். ஆனால் பிள்ளைக்குட்டியை காப்பாற்ற உதய கம்மன்பிலவை களமிறக்கி விட்டார். பிள்ளைக்குட்டியை காப்பாற்ற விரும்புகிறார் ரணில் பையா. அடுத்த கட்டம் வருகிறது கலப்பட அத்தே ஞான தேரர். ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் ஒரு மூளை இருப்பதாகவும் அது அவருக்கு தெரியும் என்று பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலப்பட அத்தே ஞானசேரர் கூறுகிறார். மல்வத்த மற்றும் அஸ்கிரிய தேரர்களை சந்தித்த பின்னர் கடந்த மாதம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். கடந்த இந்த மாதம் என்று நினைக்கின்றேன். அவர் அங்கு மேலும் கூறும்போது, இங்கு இங்கே ஒரு மூளை இருப்பதாக சொன்னார்கள். நீங்கள் இப்போது மூளையாக இருப்பவர்களை தேடுகிறீர்களா? எனக்கு மூளையாக இருப்பவர் தெரியும் என்று நான் பொறுப்புடன் சொல்ல முடியும். நான் ஊடகங்களுக்கு சொல்ல மாட்டேன். நாட்டின் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு பொறுப்பில் உள்ளவர்களிடம் நான் சொல்லுவேன். நான் ஒரு மூளையாக இருப்பேன், அதை பற்றி எனக்கு தெரியும். மூளையாக இருப்பவரின் ரகசியம் எனக்கு தெரியும். மூளையாக இருப்பவரின் இடம் எனக்கு தெரியும். மூளையாக இருப்பவர் சஹரானுக்கு எப்படி பயிற்சி அளித்தார் என்பது எனக்கு தெரியும். தற்கொலைக்கு அவர் எப்படி வழி நடத்தினார் என்பது எனக்கு தெரியும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் அவரது அனைத்து பெயர்களும் மற்றும் குடும்ப பெயர்களையும் சேர்த்து சொல்வேன். அதை பற்றி முரட்டுத்தனமாகவோ அல்லது கருணையாகவோ இருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. எப்படி பாருங்கள், ஞானசேரர் சொல்லுகின்ற கருத்தை பார்த்தீர்களா? நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டு நான்கு குற்றச்சாட்டுகளாக கலேகொடை அத்தே ஆனந்த தேரர் ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று பத்தொன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் தண்டனை ஆறு ஆண்டுகள் அனுபவிக்க உத்தரவிட்டது. ஹோமாகம நீதவான் நீதிமன்றத்தின் முன்னாள் நீதவான் ரங்க திசநாயக்க அவர்கள் தாக்கல் செய்த புகாரை தொடர்ந்து சட்டமாதிபர் தேரருக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்திருந்தார். ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட காணாமல் போன தொடர்பான வழக்கு இரண்டாயிரத்தி பதினாறு ஜனவரியில் ஹோமாகம நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் காட்டப்பட்ட போது கலேகொட அத்தேஜான சேர நீதிமன்ற வளாகத்துக்குள் ஒழுங்கீனமாக நடத்தை கெட்டு நடந்து கொண்டதன் மூலம் நீதிமன்ற அவமதிப்பை செய்த குற்றச்சாட்டுகள் வெளுத்தப்பட்டன. அந்த குற்றச்சாட்டுகளாக சிறை தண்டனை விதிக்கப்பட்ட சாமியார் தான் இந்த ஞானசேரர். மே இரண்டாயிரத்தி மே இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மைத்திரிபால சிறிசேனவினால் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் வழங்கப்பட்டு அவர் விடுதலை செய்யப்பட்டார். எங்கும் ஒரு பொருத்தம் இருக்கிறது, தேடி பாருங்கள். ஜூலை பதினாறு இரண்டாயிரத்தி பதினாறு அன்று கிருலப்பனை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இஸ்லாம் ஒரு புற்றுநோய் என்று அதை ஒழிக்க வேண்டும் என்று கூறி இன நல்லிணக்கத்தை மீறியதற்காக தண்டனை சட்ட பிரிவு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்று கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் மீண்டும் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட பின்னர் ஒன்பது மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஞானசேரர் சில வாரங்களுக்கு முன்னர் விடுவிக்கப்பட்டார். இந்த தண்டனைக்கு முன்னர் இஸ்லாத்தின் மதத்தை அவமதிக்கும் வகையில் ஒரு அறிக்கையை வெளியிட்டதாக கருதப்படும் இரண்டு குற்றச்சாட்டுகளின் பேரில் தேரருக்கு கடந்த ஆண்டு மார்ச் முப்பது அன்று நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஞானசேரர் அந்த தண்டனைக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்தார். மேன்கு மேன்முறையீட்டு விசாரணை மற்றும் இறுதி முடிவு வரை கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டு அன்று ஜாமீனில் பெற்றார். இருப்பினும் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இந்த கூற்று மிகவும் தீவிரமான ஒரு குற்றத்தை மறைத்த குற்றச்சாட்டின் கீழ் இது கடுமையானது என்பதை எமது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த குற்றம் தண்டனை கோவை சட்டத்தின் பிரிவுகள் நூத்தி பதினொன்று மற்றும் நூத்தி பதிமூன்றில் குறிப்பிடப்பட்டது. Code of Criminal Procedure Act number fifteen of nineteen seventy nine section hundred and eleven. அந்த பிரிவு என்ன என்ன கூறுகிறது? மரண தண்டனை அல்லது இருபது ஆண்டுகள் சிறை தண்டனைகள் விதிக்கப்பட்ட விதிக்கத்தக்க ஒரு குற்றத்தை செய்ததற்கு வசதி செய்யும் நோக்கத்துடன் அத்தகைய நடவடிக்கை அத்தகைய குற்றத்தை செய்ததற்கு உதவும் என்பதை அறிந்து குற்றம் செய்யப்பட்டால் ஏழு ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய ஒரு காலம் அளவிற்கு இரண்டு வகையான சிறை தண்டனை அல்லது மூன்று ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய நீட்டிக்கக்கூடிய ஒரு கால அளவிற்கு இரண்டு வகையான சிறை தண்டனை விதிக்கப்படும். மேலும் இரண்டு நிகழ்வுகளிலும் அபராதம் விதிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. சட்டப்பிரிவின் நூத்தி பதிமூன்று பின்வருமாறு கூறுகிறது. சிறை தண்டனை விதிக்கப்படும் எந்த ஒரு குற்றத்தையும் மறைப்பதற்கான எந்த ஒரு வழியையும் ஏதேனும் செயலால் அல்லது அல்லது சட்டவிரோதமான செயலிழப்பு மூலம் மறைப்பவர் அல்லது சிறை தண்டனை விதிக்கப்படும் எந்த ஒரு குற்றத்தையும் செய்யும் நோக்கத்துடன் அத்தகைய வழிமுறைகள் தொடர்பாக ஏதேனும் தவறான அறிக்கையை தெரிந்தே கொண்டு வெளியிடுவர் குற்றம் செய்யப்பட்டிருந்தால் குற்றத்திற்கான அதிகபட்ச தண்டனை காலத்தின் நான்கில் ஒரு பங்கிற்கு பிசகாமல் சிறை தண்டனை அல்லது அந்த காலத்தின் எட்டில் ஒரு பங்கிற்கு பிசகாமல் அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது.
நாட்டில் சட்டத்தின் ஆட்சி கொண்டு நடைபெறுகின்றதா என்ற கேள்வி வருகின்றது அல்லவா? அப்படியான கேள்வி ஒன்று இருக்குமானால் நிச்சயமாக ஞானசாரர் கேள்வி கேள்விக்காக சரி, குறைந்தது அவர் கேள்விக்காக சரி அவர் அழைக்கப்பட்டு கேட்க, அவர் தான் எல்லாம் தெரியும் என்று சொல்றாரே, அவரை கேட்டு நாம கேள்வி கேட்க வேண்டாம். அவர் சிஐடி இன்னும் கூப்பிடவே இல்லை. இருப்பினும் ஞானசாரர் இப்பொழுது வேறு ஒரு மறைமுகமாக அல்லது நேரடியாக இன்னும் ஒரு இனவாதத்தை தூண்டுவதற்கான முயற்சியில் ஈடுபட போகின்றாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தனக்கு அச்சமாக இருக்கின்றது, தனது தனது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்றும் தான் ஒளிந்து வாழ்வதாகவும் அலறுகின்றார். இவரும் ஒரு முக்கியமான சாட்சியாளராக. டன் பிரசாத் இறந்த பிற்பாடு இவருக்கு அந்த அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. இவர்களெல்லாம் ஒரு மிக முக்கியமான சாட்சியாளர்கள். ஆனால் இவர் ஒரு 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 புத்த குரு என்பதால் அவரை சிஐடி நெருங்கவில்லை. எது ஒருபோதும் நெருங்கு நெருங்குவதற்கான வாய்ப்பு இல்லை என்று நாங்கள் சொல்கின்றோம். எனவே அவரிடம் ஏகப்பட்ட தகவல் இருக்கின்றது. அதை கூட ரணில் அரசாங்கம் விரும்பவில்லை, இந்த அரசாங்கம் விரும்பவில்லை, இனிமேல் வருகின்ற அரசாங்கம் விரும்ப போவதில்லை. எனவே மறைக்கப்பட்ட பல விடயங்கள் அடுத்த எபிசோடில் மீண்டும் வருகின்றது. சந்திப்போம். நன்றி நேர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.